ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் இன்னைக்கு நம்ம பதிவுள்ள கனிராசி நேர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தாங்க தெரிஞ்சுக்க போறோம் பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களும் கிரக சூழ்நிலைகளும் வாழ்க்கையிலையும் நிச்சயமாக ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி தான் கொடுக்கும் ஸோ அப்படி தான் கனிராசினியர்களுக்கு வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களில் ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளானது காத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாங்க நல்ல ஒரு பணவரவு கிடைக்கப் போகுது எல்லா விஷயங்களும் முன்னேற்றங்களை தான் நீங்கள் பார்க்க போறீங்க மேலும் உங்களுக்கு கிரக சூழ்நிலைகளுக்கு ஏற்ப மாறக்கூடிய பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத இந்த பதிவில் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன் பெறலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் உத்திரம் அஸ்தம் சித்திரை மூன்று நட்சத்திரங்களையும் அதாவது ஒன்பது பாதங்களையும் கொண்டது தான் ராசி இந்த கணிராசி நேயர்களுடைய ராசி அதிபதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் புதன் அப்படின்றவர் ஸோ புதன் பகவான் இந்த டைமில் சிறப்பான ஒரு இடத்துல தான் இருக்கிறாரு அது மட்டும் இல்லாமல் வருட கிரகங்களும் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்காங்க குரு தான் உங்களுக்கு பத்தில் இருக்காங்க பொதுவாகவே குரு பத்தில் இருந்தால் பதவி பறிபோகும் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ அது மட்டும் சாத்தியம் கிடையாது பதவி பறிபோகிறதை தாண்டி உங்களுக்கு பதவியில் கூட நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கலாம் இல்லைனா இந்த பதவியிலேருந்து வேறு ஒரு புதிய பதவிகளானது கிடைக்கலாம் ஸோ இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் மாற்றம் அப்படின்றது நிச்சயமாக வந்து போகுதுங்க இந்த ஒரு மாற்றத்தை கன்னிராசி நேர்கள் இந்த காலகட்டங்களில் நீங்கள் கட்டாயமாக வந்து சந்திக்க போகிறீங்க மேலும் உங்களுடைய கிரக அமைப்புகளின்படி பார்க்கையில் உங்கள் ராசியில் ஆறாவது இடத்துல சனி பகவானும் ராகுபகவானும் சேர்ந்து இருக்காங்க ஸோ ராகுவும் சனியும் சேர்ந்து இருக்கிறதுனால எப்பேற்பட்ட போட்டிகளாக இருந்தாலும் கனிராசி நீர்கள் வந்து தயங்காமல் வந்து கலந்துக்கலாங்க ஏன்னால் எல்லாமே உங்களுக்கு சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது இந்த டைமில் புதுசாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க வேலை இல்லாதவங்க நீங்கள் வேலைக்காக முயற்சி பண்ணலாம் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும் ஒருவேளை வேலையில் நீங்கள் ஏதாவது ஒரு வகையில் முன்னேற்றங்களை வந்து பார்க்கலாமே தவிர கண்டிப்பாக வேலை வந்து போகும் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது எப்போதுமே எந்த ஒரு கிரகத்தையும் வைத்து நம்ம எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்க முடியாது ஸோ குரு பத்தில் இருக்கார் அப்படின்றதுக்காக உங்களுக்கு வேலை போய்டும் அப்படின்னுலாம் எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க குரு உங்களுக்கு எப்படி இருந்தாலும் மற்ற கிரகங்கள் வேணால் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்காங்க அதனால டோட்டலாக உங்களுக்கு வேலையில் வந்து எந்த ஒரு ஏமாற்றமும் வந்து இருக்காது ஆனால் அதிகப்படியாக அந்த டைமில் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் அப்படின்றது கண்டிப்பாக வந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும் உங்கள் ராசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மற்றும் ஒன்பது இந்த இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் வந்து சுக்கர பகவான் தாங்க ஆனால் இந்த காலகட்டங்களில் சுக்கரன் பார்த்திங்கன்னா எட்டாவது இடத்துல மறைஞ்சிருக்கிறார் சுக்கிரன் எட்டில் மறைஞ்சிருக்கார் அப்படின்றது உங்களுக்கு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னாலுமே கூட அவருடைய ஸ்தானத்தை அவரே வந்து பார்க்குறாரு அப்படிங்கிறது தாங்க முக்கியமானது அதனால் பெருசாக அவங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றதெல்லாம் எதுவுமே வந்து இருக்காது கணராசி நேர்களுக்கு கண்டக சனி காலகட்டமாக இருக்குது என்னடா பாதிப்பே எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க ஏன்னா கண்டக சனி காலகட்டங்களில் உங்களுக்கு மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து சாதுவாக தான் இருக்குது அதனால பெருசாக நீங்கள் பாதிப்புகளை வந்து பார்க்க மாட்டீங்க அதுவும் ஜூன் இருபத்தி ஒம்போதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா சுக்கர பகவானுடைய பயிற்சி இருக்குது ஸோ இது வரைக்கும் சுக்ரன் எட்டாவது இடத்துல தான் மறைஞ்சிருக்காரு ஆனால் ஜூன் இருபத்தி ஒம்போதுக்கு அப்புறமா சுக்கிரன் ஒன்பதாவது இடத்துக்கு வந்து போக போகிறார் ஒன்பதாவது இடம் அப்படின்றத ரிசபத்துக்குள்ளே போய் நுழைஞ்சிருவார் ஸோ ரிசபத்தில் வந்து நுழையக்கூடிய சுக்கர பகவான் உங்களுக்கு பெரிய அளவில் மாற்றங்களை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுப்பாருங்க இது வரைக்குமே பெருசாக அவர் உங்களுக்கு எதுவும் செய்யாமல் இருந்தாலுமே கூட ஒன்பதாவது இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நிறைய பாக்கியங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்காருங்க ஸோ சுக்கரன் பார்த்திங்கன்னா சுபகிரகம் அவர் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய பாக்கியங்களானது உங்களுக்கு மென்மேலும் சிறப்பான பல தான் கொடுக்கும் மேலும் உங்களுக்கு ராசிநாதனா இருக்கக்கூடிய புதன் பகவான் பத்தாவது இடத்துல இருக்கிறாருங்க அந்த புதன் உங்களுக்கு பெரிய நல்ல விஷயங்களை எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுப்பாரு சோ நல்ல பாக்கியங்கள் தான் வந்து கிடைக்க போகுது என்ன தான் உங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்றது வந்தாலுமே கூட அந்த பிரச்சனைகளை சுமூகமாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளை எல்லாத்தையுமே உங்களுக்கு கண்டிப்பாக அவர் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு ஸோ அதனால் நீங்கள் பெருசாக எந்த ஒரு பாதிப்புலேயும் வந்து அதிக அளவு வந்து மாற்றத்துக்கு சான்ஸே கிடையாது எல்லாமே உங்களால் வந்து சமாளிக்க முடியுங்க அந்தளவுக்கு உங்களுக்கு திறமைகளானது நல்லபடியாகவே இருக்குது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்களை தான் வந்து கொடுக்க இருக்குது மேலும் இந்த கன்னிராசி நேர்களுக்கு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு புதனுடைய பயிற்சி இருக்குங்க ஜூன் இருபத்ரெண்டு வரைக்குமே புதன் பத்தில் தான் இருப்பார் அதாவது உங்கள் ராசியிலேயே இருக்கக்கூடிய ராசிநாதன் திரும்ப பதினொன்றாவது இடத்துக்கு வந்து போக போகிறாருங்க பதினொன்றாவது இடத்துக்கு போகக்கூடிய இந்த புதன் உங்களுடைய லாபஸ்தானத்தை ராசிநாதனாக இருக்கக்கூடிய கிரகமே வந்து பார்க்குறாரு அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பானது எங்கே அவருடைய பார்வையை பதிக்கிறாருன்னு பாருங்களேன் லாபஸ்தானத்தில் போய் பதிக்கிறாரு புதன் அப்படின்னாலே ஒரு சிறப்பான ஒரு கிரகம்தான் அந்த ஒரு கிரகம் லாபஸ்தானத்தை பார்க்குறதுனால எல்லா முடிவுகளுமே உங்களுக்கு வெற்றிங்களை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இந்த முடிவு தான் நம்ம எடுத்துட்டோமே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ற அளவுக்குலாம் ஒண்ணுமே வந்து கிடையாதுங்க நீங்கள் எந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப முடிவுகளை எடுக்கிறீங்களோ அது அத்தனையுமே உங்களுக்கு வெற்றிகளை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும் ஏன் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட ஏதாவது சொத்து தகராறுகள் இருக்குது குடும்ப பிரச்சனைகள் இருக்குது மனஸ்தாபங்கள் எல்லாம் ஏற்பட்டுட்டு இருக்குது பேச்சுவார்த்தை எங்களுக்கு இல்லை அப்படின்னு இருந்தாலுமே கூட ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஏற்றங்கள் அவங்க மூலிமா வந்து ஏற்பட ஆரம்பிக்குங்க சண்டை சச்சரவுகள் கூட குறையலாம் ச சமாதானமானது ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும் ஆறில் இருக்கக்கூடிய சனி பகவான் கண்டக சனியாக இருக்கார் அப்படின்னா அப்புறம் மட்டும் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்காதிங்க மற்ற கிரகங்கள் எல்லாம் பாருங்கள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்குங்க அதாவது சொல்லப்போனால் இது வரைக்கும் நிறைவேறாமல் இல்லைன்னா பல நாளாக இந்த ஒரு ஆசை எனக்கு இருந்துகிட்டே இருக்குது இது தான் நடக்கப் போகுது அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய கணிராசிக்காரங்களுக்கு அந்த ஒரு ஆசை எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது வந்து இருக்குங்க மேலும் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றிகளை தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது அதாவது வெற்றி மேலே வெற்றி வந்து உங்களுக்கு வந்து சேரப்போகுது அப்படின்னு சொல்லலாம் ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இது வரைக்குமே பல தோல்விகளை வந்து சந்தித்திருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய நாட்களில் அந்த தோல்விகள் கூட உங்களுக்கு வெற்றிகளா வந்து போகுதுங்க மேலும் பன்னிரெண்டில் செவ்வாய் பகவானும் கேது பகவானும் வந்து இருக்க போகிறாங்க ஸோ இந்த ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா கனிராசி நேர்களுடைய தூக்கம் கிடக்கூடிய வகையில் ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படும் அதாவது தூங்கிறதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்காம கூட போகலாம் நிறைய வேலை விஷயமா நீங்கள் வெளியே போகணும் இல்லைன்னா ஓவர் டியூட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குங்க ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு கடினமாக உழைக்கணும் இல்லையா அந்த உழைப்பை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செய்யும் பொழுது உங்களுக்கு போதுமான அளவுக்கு நேரம் கிடைக்காம போகலாம் அது மாதிரி இருக்கும் உங்களுடைய தூக்கங்கள் வந்து வந்து கெட்டு போயிடும் ஏன்னா தூக்கம் இடத்துல தான் கிரகங்கள் இருக்கு உங்களுடைய போகத்தை வந்து வந்து கேது பகவான் பார்க்க எட்டாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துக்கு போறது அப்படின்றது ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு டைமிங் ஸோ ரொம்ப நாளாக நான் வெளிநாடு போகணும் வெளி மாநிலம் போகணும் வேலைக்கு வந்து அங்கே போய் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனோடு இருந்துட்டு இருக்கக்கூடிய கணிராசி நேர்களுக்கெல்லாம் அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களில் கிரக அமைப்புகள் எல்லாமே சாதகமாக இருக்குங்க ஸோ நீங்கள் போகணும் அப்படின்னா போகலாம் இல்லை அப்படின்னாலுமே கட்டாயமாக நீங்கள் உங்களோட குடும்பத்தை விட்டு பிரிஞ்சுருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு வந்து வருவீங்க அது வேலை விஷயமாக இருக்கலாம் இல்லைன்னா ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சுருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து ஏற்படுங்க கணிராசி நேர்கள் வந்து அதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தயாராக இருந்துக்கோங்க மேலும் ஜூன் மாதம் இருபதாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்குமே கணிராசி நேர்களாகிய உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களுங்க எப்போதுமே சந்திராஷ்டம நாட்களில் புதிய விதமான எந்த ஒரு முயற்சிகளையும் எடுக்கக்கூடாது புதுசாக எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது புதுவிதமான பயணங்களை வந்து எடுக்கக்கூடாது இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள் சந்திராஷ்டம நாட்களில் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை நாங்கள் செஞ்சு தான் ஆகணும் அந்த நாளை விட்டால் வேறு நாள் எங்களுக்கு கிடையாது அப்படின்ற பட்சத்தில் தவிர்க்க முடியாத பட்சத்தில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் பச்சரிசி வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போய் உங்களுடைய வேலைகளை வந்து செய்யலாம் ரொம்ப நல்லாவே வந்து முடியும் இருந்தாலுமே கூட இந்த டைமில் அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா வந்து ட்ரை பண்ணுங்கள் ஏன்னா புதன் பயிற்சி ஆகணும் புதன் வந்து பதினொன்றுக்கு வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து நல்லபடியாக வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க திடீர் பணவரவு திடீர் அதிர்ஷ்டம் இது எல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது அதனால் இந்த ஒரு காலகட்டங்களில் கண்டிப்பாக நீங்கள் இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை மட்டும் தொடர்ந்து செய்தீங்க அப்படின்னா போதுங்க எல்லா பிரச்சனைகளுமே வந்து சரியாகி உங்களுக்கு எல்லாம் சிறப்பாக வந்து நடக்க ஆரம்பிச்சிடும் அதாவது தொழில் அபிவிருத்தி ஏற்படணும் நிறைய லாபங்கள் ஏற்படணும் எந்த விதமான கஷ்டங்களும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய கண்ணராசி நேயர்கள் அருகில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோவிலுக்கு வந்து போயிட்டு வாங்க வழிபாடு செய்யுங்க இந்த டைமில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த கிருஷ்ண வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குங்க கட்டாயமாக செய்து பயன்பெறுங்க இந்த பதிவில் கணிராசினியர்களுக்கு அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாட்களில் என்ன மாதிரியான அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் கிடைக்கிது என்ன மாதிரியான ஆபத்துகள் இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கட்டாயமாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காம நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனல்ல கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க மேலும் இது போல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்